அவரை மந்தி குரங்கு சொல்றிய ஏண்டி?
ம்
அவர் தாண்டி என் தம்பி, என் தம்பி வெள்ள பாக்குறிய.
ம் ம் ம்
உன்னை கல்யாணம் அவர் தான் பண்ணிக்குவாரு.
வா.
ஐயோயோ
அதை கூட மூந்து பாக்குறான்பா.
ஐயோ ஏக்கா கண்ணி கழிந்தவளா கல்யாண மணவளா கல்யாண மணவளா கண்ணி கழிந்தவளா கல்யாண மணவளா கல்யாண மணவளா பொன்னுருகி பொருத்தமா இருப்பாளா?
ஒரு இது இருக்குப்பா, ஒரு யாரும் இங்க போடுறவங்க இல்லம்மா. கோவிந்தராஜன் யாரும் போடுறவங்க இல்ல.
கல்யாணம் மணவளா
ஒருவேளை அவங்க படிக்க வந்துட்டா என்னமோ தெரியல. கேளு, வாங்குற பாரு.
பாடி தேவடியா பொண்ணு வேணாம் எனக்கு.
ஏய் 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 ஐயோ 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 தம்பி, என் தம்பி,
ஐயோ ஐயோ ஐயோ
நான் தான்றா, ஏய் நானன்றா ஒரு அக்கா தம்பிக்கு போய் கல்யாணம் ஆன பொண்ணு யாருன்னா கடி கட்டுருவான்.
அக்கா அக்கா, அவ புள்ள பெத்தவாளா புள்ள கால சவாலா புள்ள கால சவாலா கத்தலகி பொண்ணுருகி பொருத்தமா இருப்பாளா?
ஏய் ஐயோ
ஐயோ
காத்தவாளா.
ஏய் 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 நான்றா ஏய் டே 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 டே
பொண்ணு முன்னாடி அவங்க எடுத்து மான பக்கத்தை பாருங்க.
இப்படி இருக்கிற வழி
இந்த சாமி ஏன்டா ஒரு புள்ள பேசுவ, புள்ள புள்ள பேசுவ, புள்ள பேசுவ, புள்ள பேசுவ.
ரெண்டு வார்த்தை பேசுறியா நீ?
ஏய் ஏய் நானன்றா
அக்கா
அவன் வந்து பேசுவான்.
உன் பொண்ணு வேணாம், உன் பொண்ணு வேணாம்,
வேணாம் சாமியா, உட்கார். எதுக்கு பொண்ணு வேணாம்?
உன் பொண்ணு பேரு தேவடியா
நௌரி நானான்றா அவரு கல்யாணம் ஆகல, அவ புள்ள பேக்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சாமி இல்ல, என் பட்டு குஞ்சு இல்ல, அமைதியா உக்கா சாமி.
வாஞ்ச எடுக்கிறா.
வா கைத்து போய் அப்படி ஹீரோ மாரி, அப்படியே ஹீரோ மாரி சிரிச்சின்னு உக்கா.
உட்காரு.
ஐயோ ஐயோ பல்லு மாதிரி பல்லு மாதிரி
பாத்துக்கிறோம்.
ஏக்கா
என்ன ஒரு
உக்காரு.
ஏமா ஏமா
ஒரு மணி நேரம்
ஏன்னா ஏமா என் செல்ல தானே, என் புள்ள தானே நீ.
ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆ ஆ
என் பிள்ளையா இருந்தா என் தம்பிகிட்ட போய் ஒரு ரெண்டு வார்த்தை அழகா தனியா போய் பேசிட்டு போய்.
என்ன நீ அம்மா பேசுறது தனியா?
தாண்டி கொடுத்துருக்காரா?
போமா.
தொட்டு பேசுவ.
ஆஹா, நல்லா தொட்டு நல்லா கட்டி பிடிச்சு பட்டு கூட
ஆ ஆ ஆ ஓ
சீக்கிரம் பேசுற.
தனி கொண்டு கொடு.
ஓடு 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 ஓடு.
ஏ என்னது?
நல்லா தொட்டு பேசிட்டு வா.
தே தே
தாழ்த்து கொடுங்க, தாழ்த்து கொடுங்க. ஐயோ போச்சு வயிற்றுல.
ஐயோ போச்சு, ஐயோ போச்சு, ஐயோ போச்சு, ஐயோ
இப்ப புறான மாற வச்சுக்கிறேன். ஏண்டா ஏன் என்ன நொடிப்பு?
எழுப்பி நிற்கிறாங்க.
ஏந்திர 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 ஏந்திர. சரி, இது நடிப்பா இல்ல நொடிப்பா?
டேய், இவனுக்கு 3 வாரத்துக்கு நொடி வரும்.
ஓ, அது என்னென்ன டைம்ல வருவான்?
மொதல் சாப்பிடும் போது வரும், ரெண்டாவது பீ பேலும் போது வரும்.
சரி, பீ போன என்ன பண்ணுவ?
ஓ, பீ பேலும் போது நொடி போதெல்லாம் கேட்குறேன்.
என்ன பண்ணுவ?
போட்டு நல்லா செய்ய வேண்டியதான்.
சரி,
மூணாவது முன்னாடி முறை பொண்ணு தொட்டா வரணும்.
அதான் அங்கேயே போதும் கையே.
அக்கா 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 காரியா
நானா என் பங்கத்தை வாங்குற தம்பி. நானா அழகா உக்காரு, சீக்கிரம் போ.
அம்மா அம்மா அம்மா, யாரு கொடி இந்த மாலை?
எனக்குதான் பொண்ணு. அல்ல கை தட்டுங்க மாலை போடக்குள்ள.
செருப்பு இப்ப இல்ல, மாலை போடும் போது செருப்பு மாலை போடும்.
ஆலோட்டம் பாடுதாடி, ஆலோட்டம் பாடுதாடி.
மாலை போது எல்லாம் கை தட்டுங்க. போச்சுடா, ரைட்டுக்கா பொறுக்கலடா. மாலை போது ரைட்டுக்கா பொறுக்கல.
யாரு கொடி இந்த மாலை? ஆலோட்டம் பாடுதாடி, ஆலோட்டம் பாடுதாடி.
ரைட்டுக்கா பொறுக்கல. என்னடா இது?
யாரு கொடி இந்த மாலை? நாலோட்டம் பாடுதாடி.
பொறுமையா போச்சு.
யாரு கொடி இந்த மாலை? நாலோட்டம் பாடுதாடி.
மாலை
மாலை மாலை மாலை மாலை மாலை மாலை மாலை மாலை மாலை மாலை மாலை.
கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க.
மாலே நல்ல மாலே நல்ல மாலே நல்ல மாலே நல்ல.
அக்கா ஓடு அக்கா.
தம்பி தம்பி ஓ தம்பி,
ஏக்கா ஏக்கா ஏக்கா, மாலை வீந்து போச்சு. மதி கட்ட அக்காலே கேளும்.
மாலாவே இந்த மதி கேட்டா அக்காலே கேளும்.
போச்சு மது கெட்ட கதை கேளும்.
உன் பொண்ணு அம்பிள்ளை என் கூட வந்து பாடு.
மாலா சரி சரி.
ஏங்க
தேவடியாளுக்கு பிறந்த பையன் உனக்கு பூ மாலை போட்டுக்கிறாளா, உனக்கு செருப்பு மாலை போட்டுக்கிறாளா?
போடு
யார
ஏண்டா ஏண்டா வாய் திருடா
என்ன மாலைன்னு பாரு, என்ன மாலைன்னு பாரு. தேவடியா போற
அவன் என்ன போட்டு
மூஞ்ச பாரு.
அடி போடி உண்டா போடி, பஸ் ஊருக்கு போற போடி போடி தேவடியா,
ஏய் ஏண்டா ஏடா செருப்பேத்து மாலை போட்டுக்கிறேன்?
உட்கார வர
எனக்கு பொண்ணு வேணாம் போடி.
ஐயோ ஐயோ ஐயோ
மாலை வண்ண மாலை
கேட்டு பார்த்து வர
அக்கா எனக்கு தான் மாலை.
ஆ உனக்கு தான்.
மாலை இது மன்னவர் தேடிடும் மாலை. மாலை வண்ண மாலை இது மன்னவன் தேடிடும் மாலை.
இலவச
மாலை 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 மாலை.
அவர் பேர்
ஏய்,
ஆ
இதோ இச்சா சுயவரம் ஏற்பட்டிருந்தால் எனக்கு ஏற்றவர் மன்னவர் வருவார் என்று நினைத்தேன்.
ஆ ஆமா வருவார். ஆமா வரவில்லை.
ஆனா அன்னவர் வரவில்லை. இருந்த போதிலும் அன்னவர் வராத காரணத்தினால் இந்த மாலை இன்னவர் மன்னவருக்கு ஒருவர் கூட நான் மாலையிட மாட்டேன்.
ஆ காலத்தினால் விடமாட்டேன்.
அப்படி இருந்த போதிலும் இதோ கதை சொல்லிடுறேன்.
ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் பொன்னூர் வேகப்பட்டவள் கோவக்குறியோடு இந்த மாலையை தூக்கி வீசியிருக்கின்றார்.
இருக்கிறாள்.
அப்ப துரியோதனுக்கு ரதம் ஓட்டி வந்த அங்கு தேசத்தை அந்த கர்ணா பகவான் அந்த கர்ணன் வந்து இதோ ரதத்திலே இருக்கின்றார்.
ஆ அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அமர்ந்து கொண்டிருக்கும் தருவாயில் அந்த ரதத்தில் கை அமர்ந்து கொண்டே அதாவது தலை குனிஞ்சு படுத்து கொண்டு இருக்கிறாராம்.
ஆ ஆ
அப்ப இந்த பொன்னூரி மாலை தூக்கி போடுவான், அவர் நிம்மருவான், அன்னவர் கழுத்திலே இந்த மாலை விழுமா.
ஆ நிமிரவும்.
அப்படி இருக்கும் போது தம்பி அன்னவர் காணாத தருநாள் இப்போ இந்த மாலை இதோ சொயிட்டு தூக்கி போடுகிறேன்.
ஆ ம் ம் போயிட்டு ஆ
போடு போடு போடு
ஏண்டா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. என் தம்பிக்கு மாலை உழுந்து சொல்ல, என் தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ உங்க தம்பிக்கு மாலை வந்த பெருமை எடுத்துக்கணும்.
ஆ
இந்த உட்காந்துக்கிறாங்க பத்தி ஜானக்கிட்ட போகணும். போடி செருப்பு மாலை வாங்கினது உங்க தம்பி.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், உன் தம்பிக்கு பூ மாலை பையில இப்ப பணத்த மாலை தான் வீய போகுது.
விடா
ஐயோ ஐயோ
அவனுக்கு பண மாலை தான் போடணும், போடுங்க.
என் தம்பியா, ஐயோ ஐயோ எனக்கு வந்த
நேரம் அது ஏந்திர
டேய், மங்கையவள் போன பின்பு
வீதி.
டொமாட்டா முண்டாட்டி மாவான்.
எனக்கு மார்பாக எனக்கு எதற்கு?
மங்கையவ போன பின்பு
பாவி உறவே,
போட அந்த வாங்க
அந்த கண்ணி அவள் போன பின்பு எனக்கு கைத்து கொட்டை எதற்கு?
தங்கையவ போன பின்பு கட்டுப்பட்ட எனக்கு எனக்கு
ஐயா, பொண்ணு அவள் போன பின்பு ரெண்டு போத கொட்டை எதுக்கு?
போட வந்து அவதானா பாரு.
கொலையவ போன பின்பு எனக்கு எனக்கு.
அவரை தான் போட.
பாவி உறவே.
போது போது போ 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 போ.
ஏ தம்பி தம்பி.
அவள் எங்க இருக்குடா? எங்க இருக்குடா? எங்க இருக்கு?
அக்கா காரி வந்து ஐயோ இனிமேட்டு உனக்கு எனக்கு உறவே கிடையாது.
தம்பி ஏண்டா?
நான் சத்தா என் பொண்ணு வரணும்.
ஐயோ தம்பி, நான் வருவேன், நான் வருவேன்.
ஓ நீ வருவியா?
ஆ
நீ வந்துனா அப்படியே ஏற்றி ஏற்றி ஓடிப்பேன்.
ஏய், நீதான் செத்து போட்டியா?
நான் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லி ஏற்றி ஓடிப்பேன்.
ஏய், நான்றா இந்த அலங்கோலத்துல வந்து மாலை உயிரா சாமியா.
ஏக்கா
ஐயோ தம்பி, தம்பி, ஐயோ தம்பி, போச்சுக்குமா தம்பி.
ஏக்கா, நான் திட்டுன்னு கோச்சுக்காத ஏக்கா. ஏக்கா, பொண்ணு பார்க்கறது ஊர்ல வந்துட்டேன். பொண்ணுங்களை கேவலமா நினச்சிப்பாங்க அக்கா.
ஆ கொஞ்சம் அதிகமா வேணாம்.
கொஞ்சம் அதிகமா வேணாம். என் கூட ரெண்டே ரெண்டு புள்ள பத்து கேக்கா.
கொஞ்ச நேரம்.
நீங்க ஜானுப்பா, எப்பா ஜானு ஜானு ஏந்து.
ஓஹோ அண்ணா,
தம்பி துரியோதனா, இதோ ரதத்தை நிறுத்தி விட்டேன்.
இந்த பொண்ணுடைய
குதிரைக்கு கொள்ளு மில்ல வைத்து விட்டேன்.
ஓஹோ
அதனால் ரதம் ரெடியாக இருக்கிறது, புறப்படலாமா?
அண்ணா, இந்த பொன்னுரையாகப்பட்ட இச்சாச்சுரவரத்திலே போட்ட மாலையாகப்பட்டது உன் கழுத்துக்கு வந்து
இருங்க இருங்க, நாடகம் இருக்குது, இதுக்கப்புறம் தான் நல்லா இருக்கும்.
தம்பி துரியோதனா, ஆமா என்னுடைய கரத்தை இருக்கின்றது.
கொஞ்ச நேரம் இருக்கு, ஒரு அரை மணி நேரம்
உன்னுடைய கழுத்தில இருக்கிறது.
ஆமா.
இந்த பொன்னுரையாகப்பட்டவள் அவள் கரத்தை பிடித்துக் கொண்டு நாம் அத்தினாபுரி சென்று உன்னுடைய திருமணத்தை கோலாகாலமாக நடத்தி வைப்பது என் கடமை.
இது மாதிரி இதோட போவாத,
அதனால இதோ ஏய் நச்சரிக்கை, இப்பொழுது நம்முடைய அத்தினாபுரி செல்ல வேண்டும். அதற்காக
தம்பி துரியோதனா,
என்ன பண்றது? லேட்டா ஆரம்பிக்கிறீங்களா? கதை தெரியுது எவ்வளவு கொடுக்க முடியும்?
அண்ணா,
ஏன் கேட்டா வரும்போது வரக்கூடிய ரதத்தை நான் ஓட்டி கொண்டு வந்தேன்.
ஆமா, ஏனென்றால்
இப்ப உன்னை கண்ணு கேட்ட ஒரு ஆடவன் ஒரு பெண்ணவன் இருக்கின்றாள்.
5 மணிக்கு மேலதான் தண்ணி
உனக்கு திருமண கோலமாக ஆகிவிட்டது.
ஆமா. ஆ
இனிமே நீ எனக்கு ரதம் ஓட்டக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஒரு நட்பு என்றால் வித்தியாசம் கிடையாது, வசதி வித்தியாசம் கிடையாது.
ஆ ஆ.
அதனால நீ மேல் கட்டுவாரு, உனக்கு சாரதியாக நான் அமர்கிறேன்.
ஐந்து மாமி யாராவது
ஓடே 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 இருக்கிற போல ஓடி போல போதும்.
அண்ணா, ரதம் மீது அமர்ந்துட்டாயா?
ஆமா, அமர்ந்து விட்டேன்.
இப்பொழுது இந்த ரதத்தை நான் எப்படி ஓட்டுகிறேன் தெரியுமா?
எப்படி?
அந்த உதய சூரியனை போல் நானும் இதான் என்ன அத்தினாபுரி வந்து விட்டோம்.
தம்பி துரியோதனா, வந்துவிட்டோம்.
உன்னுடைய திருமணத்துக்கு நம்முடைய தாத்தாவாகிய விட்பாச்சாரி ஏற்பாடு செய்து விட்டார்.
அந்த ஏற்பாடு செய்யுங்கள்.
அதனால மந்தால் தானே பந்தால் தானே
வெத்தலை பாக்கு எதுவும் கிடையாதா? வெத்தலை பாக்கு எதுவும் கிடையாதா?
அதனால ஒன்னும் இல்லை, நீ போடு.
சரி தாத்தா,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொத்தி கட்டு போச்சு.
ஓ
தம்பி துரியோதனா, திருமணம் செய்ய வேண்டும்.
அது தாலி கட்டு போச்சு.
அவர் திருமணம் செய்தானே கர்ணாபிஷேகன், அவர் திருமணம் செய்தானே.
திருமணம் செய்தானே.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அண்ணா, உன்னுடைய திருமணமாகப்பட்டது கோலாகலமாக நடந்து அறிவித்தது.
ஆமாம்,
நீ அங்குதாசம் உன் மனைவியை அழைத்துக் கொண்டு உன்னுடைய இல்லற வாழ்க்கை துவங்க வேண்டும்.
அப்படியே நான் சென்று வருகிறேன்.
புறப்பட.
என்ன பொன்னுருகி, உனக்கும் எனக்கும் திருமணம் செய்து விட்டார்.
சுவாமி. ஆ ஆ
அதனால இப்பொழுது அங்கு தேசத்துக்கு வந்து விட்டோம். ஏமா இன்னொரு ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷத்துல முடிச்ச நாடகம்.
போறா, முக்கியமான நாடகத்துக்கு போய் போறா.
இது மாதிரி தான் முக்கியமான நாடகம். சரி சரி, நம்ம எப்படி சார்ந்தாரோ உட்காரு, நம்ம டைம் போய் இருப்போம். பொன்னுருகி, உனக்கும் எனக்கும்
ஐயர் பொண்ணு வர சொல்றா. ஆ ஆ ஆ ஆ ஆ
திருமணம் செய்து விட்டோம். இப்பொழுது நான் நதிக்கரைக்கு சென்று, அதாவது சூரியன் பூஜை செய்வது வழக்கம்.
அதாவது
சூரியன் பூஜை செய்வது வழக்கம்.
ஆமா, ஆ ஆ ஆ சுவாமி, நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு முன்பதாக நீங்க போய் ஜலம் கொண்டு வந்து அந்த சிவ பூஜை அந்த சூரிய பூஜை செய்வது வழக்கம்.
அதாவது ஜலத்துக்கு சென்று நீர் ஆடிவிட்டு ஜலத்தை திரட்டி கொண்டு வருகிறேன். நீ அரண்மனையில் கொண்டு கொண்டு. ஆமாம்.
ஆனா திருமணம் ஆகாததுக்கு முன்ப, நான் திருமணம் ஆன பின்பு ஒரு மனைவி தான் அந்த வேலை செய்ய வேண்டாம்.
ஓஹோ.
அதனால நான் சென்று வரட்டுமா?
அதாவது இதுவரைக்கும் திருமணமாகாத நீங்க இருந்த தனியும் தன்னும் தனிமையாக இருந்தீர்கள்.
ஆ
இப்ப நான் உனக்கு வாழ்க்கை துணையாக வந்து விட்டேன்.
ஆமா ஆமா
ஒரு கணவனுக்கு ஒரு பெண்ணு தான் பணிவிட வேலை செய்ய வேண்டும்.
ஆமா.
நான் குளக்கரைக்கு சென்று ஜலம் எடுத்துக் கொண்டு வருகிறார் இருக்கின்றாய்.
ஆ ஆ ஆ ஆ உங்களோட சித்தம் எனது பாக்கியம்.
பெண்ணே பொன்னுருகி, அது சீக்கிரமாக சென்று நீ குளக்கரைக்கு ஜலம் எடுத்துக் கொண்டு வா. அப்படியே போயிட்டு வா.
அசலாட்டு பெண்கள் வாசல். ஆ
ஏரியா
ராம போறான் பாரு, ராம போறான் பாரு.
வருஷம் கூட நினைக்காங்க.
ஓய், இப்ப இந்த குளத்திலே ஜலத்தை முண்டாச்சு.
ஆமாம்மா.
இருந்தாலும் ஜலம் கொண்ட பின்புக்கு இந்த
ஆ
வாடா
குளக்கரையில் வந்து ஜலம் கொண்டு வந்துயாச்சு.
ஏ அசலாட்டி பண்ணுங்களா? ஆ
இது தூக்கி விடணும்னு பார்த்தாக்கா யாராவது இந்த குளக்கரைக்கு வருவாங்க.
ஆமா ஆமா வருவாங்கம்மா.
தன்னந்தனியா தூக்க முடியாது இந்த குடத்தை.
ஆ ஆமா ஆ
ஏன்னா யாராவது வந்தாங்கன்னா தூக்கி விடலாம்.
ஆமாம்மா.
யாரு வருவாங்கன்னு பார்ப்போம்.
வெள்ளம் ஓடிவிடும்.
ஆமா.
திரு திரு அந்த நதிக்கரை தன்னை தேடி மங்கையாளுவார். கொலைக்கரைக்கு வந்துட்டான். எங்க என் தான் இன்னொரு அக்கா தான் எங்க தான் போனா தெரியல. அந்த ஊர் போன என் சிரிக்கி பார்த்துட்டு இருந்தாங்க அன்னைக்கு.
பாட்டுத்தால போன
அம்மா மாமா வணக்கம் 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 அம்மா.
அப்படி ஒண்ணு சம்பா இவளை பாரு, எவ்வளோ அழகா இருக்கிறான்.
ஓ ஓ ஏமா அதானா
ஏன் வாடி மக்கு
ஆமாம்மா.
எவ்வளவு அழகா இருக்கிறா. ஏம்மா நீ யாரு?
சொல்லம்மா.
இந்த ஊர் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிற நீ யார்?
புதுசா
அம்மா
அவ பேர் என்ன?
தெரியுதே.
அம்மா, அதோ கலிங்க தேசத்தாண்டு வரக்கூடிய சுபாங்க மன்னனுக்கு ரத்தினமாலாக்கும் பிறந்த ஒரே ஏக புதல்வி, அதாவது பொன் ஏகத்தால் பிறந்தவார் பொன்னுருவி என்று அழைப்பார்கள்.
ஓஹோ, அது நீ தானே?
அது அங்கு தேசத்தாண்டு வரக்கூடிய நான் தான்.
அது நான் கேள்விப்பட்டுக்கிறேன், இந்த ஊர்ல கேள்விப்பட்டேன்.
அது கேள்விப்பட்டுக்கிறேன்.
கலிங்க தேசம் நாடு இருக்கக்கூடிய சுபாங்க சக்கரவர்த்திக்கும் ரத்தினமாலாக போறது ஒண்ணு.
ஆமா.
அந்த பொண்ணு நீ தானே?
ஆமாம்மா.
சரி, இந்த நாட்டுக்கே வந்த.
அம்மா, இதோ அங்கு தேசத்தாண்டு வரக்கூடிய
சரி, கழுத்துல தாலி கட்டிக்கிறேன், ஈர குடும்ப தாயா தக்குது, ஆம்பளை கூட படுக்கல நீ.
மாலை தெரியுது.
என்னம்மா உன் கழுத்துல அதுவும் போ, அங்க தாலி அங்க அங்கேயே
எங்க அக்கா வர இருடி சத்தா.
வா வா.
ஐயோ ஐயோ ஐயோ,
போய்
அங்க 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 தானே, அங்க தானே.
இரு
என்ன
அது மோகன் போடுவோம்.
நான் தண்ணி கொடுத்துட்டு போனேன், போட்டு போனோம், தண்ணி கொடுத்தாங்க. நம்ம எப்படி அப்படி போனோம்? ஜாதி என்ன, ஜனம் என்ன, அமுத்து என்ன, பாட்டு என்ன, நாம தான் முன்ன தண்ணி மொள்ளுவோம், உங்க போவோம். சரி, அவசரமாச்சு பால் கேட்கறான்னு சொல்லிட்டு புள்ளைக்கு பால் கொடுத்துட்டு வரதுக்குள்ளே ஆமா அவசரமா குறைச்சிட்டு
ஆமா, விட்டுட்டு வந்துட்டியா? விட்டுட்டு வரலாமான்னு எங்க மனுஷி எங்க மண்ணு வச்சுக்கா.
நான் மண்ணி அடிச்சுட்டு போறோம். நீ தெளிச்சு உள்ள கொட்டி போடு.
அம்மா
நிறுத்து, தனிமலை போலாமா?
வந்துட்டேங்க. ஹாப்பியா எப்படி வந்துட்டாங்க?
வந்துட்டியா?
தனியா
ஐயோ, நம்ம ஒரு கோலத்துல பையில கொத்த போட்டு வந்துட்டேன். குடத்து
எத்தனை ஓடியா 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 ஓடியா. மல்லியக்க மல்லியக்க பட்டு மல்லி வந்துட்டியா? ஏக்கா தண்ணி எடுத்த எம்மா வேகத்துல மூச்சு இது பாரு எங்க அக்காளுக்கு.
ஆமா,
இந்த மாதிரி இந்த உலகத்துல வந்து சக்காத்த மொழியா
என்ன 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 ஆமா,
ஓடு ஓடு ஓடு.
ஏங்க?
நான் தனி மாடு வருவோம்.
ஆமா ஆமா,
நம்ம 4 பேர் 5 பேர் சேர்ந்து வருவோம். நம்ம வந்து இந்த குளத்தை தண்ணி போடுவோம். நம்ம சொந்த மனசு மொண்டுட்டோம்.
மொண்டுட்டோம்.
இது என்ன குச்ச அப்படின்னு பேசிக்கிற ஆடு பேசிக்கிறேன்.
ஏக்கா, கலிங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சும்மாங்க மன்னனுக்கும் ரத்தினமாவுக்கு பிறந்தது அந்த யாகத்துல பிறந்தது போர்.
ஆ ஆ ஆ ஓ, ஏற்கனவே கேள்வி அடிபட்டமே.
பொன்னுருவி.
பொன்னூறு ஏகத்துல வந்தாலே பொன்னூறு.
அதான் அவதான்.
ஓ, நீதானம்மா அது?
ஆமாம்மா.
ஐயோ ஐயோ, மணியம்மா,
சரி, இந்த நாட்டுக்கு வந்திய
அம்மா, இதோ கர்ணாபிஷேகன் இருக்கின்றார் அல்லவா?
நாங்க நாங்க
கேள்றியதா?
ஓ ஆ ஆ
அங்கு தேசத்தாண்டு வரக்கூடிய கர்ணாபிஷேகனை நான் தொட்டு மாலையிட்ட அவர் எனக்கு அவர் தான் அன்னவர் தான் இந்த தாலி கட்டணவர்.
யாரு?
ஆமா.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ,
ஏண்டியா இப்படி வா, அப்படி ஏய், தண்ணி தண்ணி
ஆ,
என்னம்மா?
தண்ணி.
நவரு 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 நவரு.
ஐயோ ரசம்.
ஆ தண்ணி.
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, கீழான ஜாதி. அவன் எதுக்கானவன் தேர் ஓட்டி மைந்த அவன் வந்து அந்த அவனை மாலை இட்டுட்டு என் சக்காதியா இந்த குளத்துல குளத்துல தண்ணி
ஆ ஆ ஆ ஆ ஆ. அது
எக்கா வண்டி வண்டி அடிச்சுட்டா.
இல்ல, பக்கத்து ஆடு போய்.
ஏ அம்மா,
ஏய், எடு தண்ணி. இந்த குளத்து இந்த தடாகத்துல நாங்க வந்து சந்திரகுல பரம்பரை,
என்ன நான் தவறு அம்மா? ஆ.
சொல்ல கேளு ஏக்கா.
சோண்டிகை பரம்பரை, நாங்க தான் தண்ணி மொள்ளணுமே தவிர மற்ற நாங்க வந்து அக்கறை காக்க முடியுமா? நாங்க தான் மொல்லணும், நான் மற்றவங்க யாரும் மொல்லக்கூடாது. அதுலயும் இந்த நாட்டு அங்க தேச அதிபதி கர்ண பூபதி வாய் கொடுக்குற வள்ளல் அப்படின்னு ஆசைப்பட்டு தாலி கட்டிட்டு வந்துட்டுன்னு சொல்லிவிட்டு நீ வந்து தண்ணி கொண்டு வச்சுவிட்டு எங்களை தூக்க சொல்றியா? அது ஜாதி மாதிரி சக்காலத்தி ஜாதி.